ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று 1 நவம்பர் 2016 செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய ராசி பலன். மேஷராசி அன்பர்களே, இன்று 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சந்திர பகவான் இன்று மதியம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கும் முன்னும் அதை சரியாக திட்டமிடுவது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியாதிபதி சந்திர பகவான் சப்தமஸ்தானத்தில் இருக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுடன் சனியுடன் சேருகிறார். இதன் மூலம் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், சனி. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உடல்நலம் சற்று பாதிக்கப்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய குடும்பத்தினருடன் தகுந்த ஆலோசனையில் ஈடுபட்டு செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன், புதன். கடகராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக குழந்தைகளுடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் குறையும். பணியின் நிமித்தமாக வெளியூரில் இருந்தவர்கள் இன்று மீண்டும் குடும்பத்துடன் சேர்வதற்கு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். சிம்மராசி அன்பர்களே, இன்று விரயாதிபதி சந்திர பகவான் சுகஸ்தானத்திற்குள் புக இருக்கிறார். சுகங்கள் பாதிக்கப்படலாம். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நன்மை தரும். தொழில் சம்பந்தமான முதலீட்டினை உங்களுடைய பங்குதாரர்களுடன் தகுந்த ஆலோசனை செய்து செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், சுக்கிரன். கன்னிராசி அன்பர்களே, இன்று கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், புதன். துளாராசி அன்பர்களே, இன்று ராசியில் சஞ்சரிக்கும் சந்திர பகவான் மதியத்திற்கு மேல் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார்.
கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் வசூலாகும். குடும்பத்தில் இருந்து வந்த சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகள் அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாதகாதிபதியும் பாக்கியஸ்தானாதிபதியுமான சந்திர பகவான் மதியத்திற்கு மேல் உங்கள் ராசிக்குள் வர இருக்கிறார். எந்த ஒரு செயலை செய்யும் முன் அதை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பது நன்மை தரும். உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தை விட்டு அதிக தூரம் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் சுக்கிரன். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய அஷ்டமாதிபதி சந்திர பகவான் இன்று விரயஸ்தானத்திற்குள் புக இருக்கிறார். சுப செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக தள்ளி போய்க் கொண்டிருந்த சுபகாரியங்களில் இன்று ஒரு முடிவு வந்து சேரும். மங்களகாரகனான செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கிறார். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று லாபஸ்தானத்தில் இருக்கும் ராசிநாதன் சனி பகவானுடன் உங்களுடைய சப்தமாதிபதி சந்திர பகவான் சேருகிறார். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். தடைப்பட்டிருந்த கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று தொழிலில் மேன்மை கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேலிடம் பொறுப்புகளை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று பெற்றோர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சகோதர சகோதரிகளுடன் உறவு சிறக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன் குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை நம்ம பார்க்க போகிற விஷயம் பெண்கள் காரியம் செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேர் எங்கிட்ட கேட்கக்கூடிய சந்தேகத்தில் இது ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம். பெண்கள் இப்போ யாராவது வீட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த காரியம் செய்யக்கூடியது பெண்கள் செய்யலாமா, இல்லை அப்படின்னா தாயார் தகப்பனார் இறந்திருப்பாங்க, அவங்களுக்குரிய கிரியைகளை பெண்கள் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க.
எப்படி வந்து ஒரு தாயார் தகப்பனார் வந்து செய்யக்கூடிய புண்ணிய காரியங்களில் அந்த பங்கு வந்து அந்த புண்ணிய காரியங்களில் இருக்கக்கூடிய புண்ணியம் வந்து எப்படி குழந்தைகளுக்கு போய் சேருகிறதோ அதே மாதிரி இப்போ வந்து தாயார் தகப்பனார் ஒரு சொத்துக்கள் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா எப்படி குழந்தைகளுக்கு டிவைட் பண்ணி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இந்த காரியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் பெண்கள் தாராளமான முறையில் செய்யலாம். ஆனால் அதில் சில நிபந்தனைகள், சில விதிமுறைகள் இருக்குது, நாம் வந்து கடைபிடிச்சுன்னு வரோம். என்ன அப்படின்னா, ஒரு வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்தால் அந்த ஆண் குழந்தைகளுக்குத்தான் அந்த கர்மா, அந்த காரியம் செய்வதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள், அதாவது சகோதரர்கள் இல்லாத முறையில் சகோதரிகள் மட்டும் இருந்தால் தாராளமான முறையில் அந்த காரியத்தை எடுத்து அந்த கர்மாவை பெண்கள் செய்யலாம். அடுத்தது, இப்போ அப்பா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குரிய தர்ப்பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் 100% பெண்கள் செய்யலாம். சகோதரர்கள் இல்லாத முறையில் இருந்தால் 100% பெண்கள் செய்யலாம். ஆனால் அதில் என்ன சில விதிமுறைகள் இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எள்ளை வச்சு நாம் தர்ப்பணம் செய்ய முடியாது. அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா பச்சரிசியை வச்சு அந்த தர்ப்பணம் வந்து அவங்க செய்யலாம். அதை மாதிரி பெண்களுக்கு வந்து பவித்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாணல் புல்லால், தர்ப்பை புல்லால் செய்யப்பட்ட மோதிரம் அது அணிந்து பெண்கள் வந்து செய்யக்கூடாது. இந்த இரண்டு விதிமுறைகள் தான் நம்ம வந்து பார்க்கணும். மற்றபடி எந்த ஒரு கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பெண்கள் 100% தாராளமான முறையில் செய்யலாம். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் நாளைய ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.